Hi everyone, this is R V Charanya. எழுபது சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட டெல்லி சட்டமன்ற தேர்தல்ல அபார வெற்றி பெற்று பாஜக இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா அங்க ஆட்சி அமைக்குது. பதினோரு வருஷமா ஆட்சியில இருந்த ஆம் ஆத்மி வெற்றி வாய்ப்பை இழந்ததோடு மட்டும் இல்லாம அரவிந்த் கெஜ்ரிவாலே வெற்றி வாய்ப்பை இழந்துட்டார். அதே போல ஆம் ஆத்மியில இருக்கக்கூடிய சில முக்கிய முகங்களாலும் வெற்றி பெற முடியல. ஆம் ஆத்மி அப்படிங்கிறது டெல்லியில இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தினரோட கோபத்தாலையும் அவங்களோட விரக்தியாலையும் தான் அந்த கட்சி பிறந்தது. அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக போராடும் போது அவரோட சேர்ந்து வளர்ந்தவர் தான் arvind kejriwal. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே டெல்லி ஆளக்கூடிய வாய்ப்பு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைச்சது. காங்கிரஸோட பதினஞ்சு வருஷம் ஆட்சியை கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்திலேயே டெல்லியில arvind kejriwal தூக்கி எறிஞ்சாரு. டெல்லியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோட ஆட்சியும் பார்த்திருக்காங்க, பாஜகவோட ஆட்சியும் பார்த்திருக்காங்க. இந்த ரெண்டு ஆட்சியிலையும் டெல்லிக்கு பெருசா வளர்ச்சி பணிகள் அப்படின்னு எதுவுமே நடக்கல அப்படிங்கிற கோபம் நடுத்தர மக்களுக்கு ரொம்ப வருஷமாவே இருந்தது. அந்த கோபத்திலையும் விரக்திலையும் பிறந்ததுதான் ஆம் ஆத்மி. எனவே பாஜக காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்றா ஆம் ஆத்மியை பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம arvind kejriwal மற்ற அரசியல்வாதிகளோட ஒப்பிடும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்தார், ரொம்ப எளிமையா இருந்தார். வழக்கமான அந்த நேரு ஜாக்கெட் இல்ல, குர்தா இல்ல, அப்படி இல்லாம ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் அவருடைய நடை, உடை, பேச்சு எல்லாமே இருந்தது. எனவே டெல்லி மக்களை பொறுத்த வரைக்கும் உளவியல் ரீதியா arvind kejriwal அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் ரீச் ஆகிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்பட்டது. அதுல இருந்து பதினோரு வருஷம் டெல்லி ஆளக்கூடிய வாய்ப்பு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைச்சது. இந்த சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது சிபிஐ விசாரணை, கைது, இப்படி ஏகப்பட்ட நெருக்கடிகள் ஆம் ஆத்மிக்கு இருந்தது. அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு அனுதாப அலை இருக்கு, அனுதாப வாக்குகள் விழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில யாரும் எதிர்பாராத விதமா ஆம் ஆத்மி தோத்ததோட மட்டும் இல்லாம arvind kejriwal தன்னோட தொகுதியிலேயே தோல்வியை தழுவ வேண்டிய ஒரு நிலை இன்னைக்கு வந்திருக்கு. இதுக்கு முக்கியமா ஐந்து காரணங்களை குறிப்பிடுறாங்க. அதுல முதல்ல குறிப்பிடுறது நடுத்தர வர்க்க மக்களோட வாக்குகள் தான். இந்த சட்டமன்ற தேர்தல்ல யார் ஆட்சி செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு எழுதினது டெல்லியில இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தினர். டெல்லி மக்கள் தொகையில அறுபத்தி ஏழு சதவீதம் நடுத்தர வர்க்க மக்கள் தான் இருக்காங்க. எந்த மிடில் கிளாஸ் பீப்புள் அரவிந்த் கெஜ்ரிவாலை பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி சீட்ல உட்கார வச்சாங்களோ அதே மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆட்சியை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த பதினோரு வருஷம் ஆட்சியில அவரோட கவர்மெண்ட் பல இலவசங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கு. இருநூறு யூனிட் இலவச மின்சாரம், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், ஃப்ரீ பிரைமரி ஹெல்த் சென்டர், இலவச குடிநீர், இப்படியான நலத்திட்டங்களை சொல்லிட்டே போலாம். இது எல்லாமே ஆம் ஆத்மி அப்படின்னா அது ஏழைகளுக்காக மட்டுமே பாடுபடக்கூடிய ஒரு கட்சி, நடுத்தர வர்க்கத்தினரை பத்தி சிந்திக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை நடுத்தர மக்களுக்கு வர ஆரம்பிச்சது. அவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க இலவச இலவசம்னு சொல்லிட்டு டெல்லியோட வளர்ச்சி பணிகள்ல இவங்க பதினோரு வருஷமா கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான். ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் டெல்லி எஜுகேஷனையும் ஃப்ரீ பிரைமரி ஹெல்த் சென்டரையும் தங்களோட சாதனையா பாக்குறாங்க. ஆனா இதையே இந்த சட்டமன்ற தேர்தல விமர்சனமா முன்வைக்க தொடங்கினது பாஜக. அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த திட்டம் ஏழைகளுக்கான சிகிச்சை என்ற பெயர்ல தொடங்கப்பட்டது. ஆனா இது ஒரு ஹல்லா கிளினிக்கா மாறிட்டு இவங்க கல்வியில புரட்சி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களோட இந்த கல்வி கொள்கையால ரெகுலரா ஸ்கூலுக்கு வந்து படிக்காம ஒரு தொலைதூர கல்வியை மாணவர்களுக்கு இவங்க புகுத்துறாங்க. ஒன்பதாம் வகுப்புலையும் பதினோராம் வகுப்புலையும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய கல்வி கொள்கை அப்படிங்கிறது மாணவர்களோட அந்த படிக்கிற திறனை தேக்கமடைய செஞ்சிருச்சு அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ந்து பாஜக இந்த பரப்புரையில முன் வச்சுக்கிட்டே இருந்தது. ஆம் ஆத்மி வருஷத்துக்கு நாலு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம், மொத்தமா அஞ்சு வருஷத்துல இருபது லட்சம் வேலை வாய்ப்புகளை நாங்க உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நாலு பேருக்கு கூட இவங்க வேலை வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற விமர்சனத்தை பாஜக முன் வச்சது. ஆனா பாஜகவோட இந்த விமர்சனங்களுக்கு வலுவான எதிரான ஒரு வாதத்தை ஆம் ஆத்மி இந்த தேர்தலை முன்வைக்க தவறிடுச்சு. டெல்லியோட உயிர் நாடிய யமுனை தான், அது கொஞ்சம் கொஞ்சமா இறந்துகிட்டு இருக்கு, அதை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு ஆம் ஆத்மி சொன்ன நிலையில யமுனை நதியை சுத்தப்படுத்துறதுக்கு பதிலா நதி மாசுபாடு தொடர்பா பாஜகவோட ஆம் ஆத்மி தொடர்ந்து மோதல் போக்கிலே இருக்கு அப்படிங்கிற விமர்சனமும் ஆம் ஆத்மி மேல முன்வைக்கப்பட்டது. ஒரு வகையில எதிர்க்கட்சிகள் ஆம் ஆத்மி மீது முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களா இருக்கட்டும், ஊடகங்கள் ஆம் ஆத்மி மீது முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களா இருக்கட்டும், இது எல்லாமே நடுத்தர வர்க்க மக்களின் ஒரு குரலா தான் பார்க்கப்பட்டது. மிடில் கிளாஸ் பீப்புள் எப்போதுமே கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு இது போன்ற விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர இலவசங்களை அவங்க பெரும்பாலும் விரும்பல. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் தங்களோட அதிருப்தியை ஆம் ஆத்மி மேல அவங்க காட்டியிருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தலில் மூணு தொகுதியில ஜெயிச்ச பாஜக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் எட்டு இடங்களை கைப்பற்றினது. அது மட்டும் இல்ல, மிடில் கிளாஸ் பீப்புள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதியில பாஜக, ஆம் ஆத்மி இந்த ரெண்டு கட்சிக்கும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா தான் இருந்தது. எனவே பாஜக இந்த சட்டமன்ற தேர்தலை டெல்லியோட நடுத்தர வர்க்க மக்களை போக்கஸ் பண்ணாங்க. ரெண்டாவது காரணம் பாஜகவோட வரி விலக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட்டை பிப்ரவரி ஒன்னாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்றாரு. கடந்த நிதியாண்டுல ஏழு லட்சமா இருந்த வருமான வரி உச்சவரம்பு இப்போ பன்னிரெண்டு லட்சமா உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அறிவிப்பை அவர் வெளியிடுறாரு. உடனே சி ஓட்டர் அப்பவே ஒரு கருத்து கணிப்பை நடத்துறாங்க. சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில இப்படியான ஒரு அறிவிப்பு டெல்லியில இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க மக்கள் கிட்ட ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிருக்கு, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பையும் அவங்க வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா அரவிந்த் கெஜ்ரிவாலும் மிடில் கிளாஸ் பீப்புளை போக்கஸ் பண்ணி தன்னோட பிரச்சாரத்தை அவர் முன்வைக்க தொடங்கினாரு. ஆனா அவர் முன்னெடுத்த அந்த வியூகம் அப்படிங்கிறது ஒரு தாமதமான வியூகமா பார்க்கப்பட்டது. மூணாவது காரணம் ஆம் ஆத்மி அரசுக்கும் டெல்லி துணைநிலை ஆளுநருக்கும் இடையேயான மோதல் போக்கு. ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் அறிக்கையில டெல்லியில மாசுபாட்டை அறுபது சதவீதம் குறைப்போம் அப்படிங்கிற அறிவிப்பை ஆம் ஆத்மி வெளியிட்டிருந்தது. அதே போல டெல்லியில பல சாலைகள் குண்டு குழியுமா இருக்கு, கழிவுநீர் குழாய் இணைப்பு சரியில்லை அப்படிங்கிற அதிருப்தி எல்லாம் டெல்லி மக்கள் கிட்ட இருந்தது. இந்த ரெண்டு பிரச்சனையும் டெல்லியில பிரதான பிரச்சனைகளா பார்க்கப்பட்டது. அப்ப ஆம் ஆத்மி என்ன சொல்லுது அப்படின்னா, குறிப்பிடத்தகுந்த சில விஷயங்களுக்கு டெல்லி துணைநிலை ஆளுநர் வந்து பெர்மிஷன் கொடுக்க வேண்டியிருக்கு, அவரோட அனுமதியோட தான் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா அப்படியான சில அதிகாரங்கள் துணைநிலை ஆளுநருக்கு இருக்கு. அப்படிங்கும் போது இது போன்ற திட்ட பணிகளை மேற்கொண்டு செய்ய முடியல. ஏன்னா டெல்லி அரசுக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கிறதுனால இது ஒரு காரணமா ஆம் ஆத்மி அரசு சொன்னது. எனவே இவங்களோட மோதல் போக்குனால டெல்லி வீணா போறது, டெல்லியில எந்த விதமான வளர்ச்சி பணிகளும் நடக்காம இருக்கிறத மக்கள் விரும்பல. அதனால டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்தா கூட இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா அமையும் அப்படிங்கிறதுனால பாஜகவுக்கு டெல்லி மக்கள் தங்களோட முகத்தை திருப்பியிருக்காங்க. அந்த வகையில பாஜகவோட டபுள் இன்ஜின் சர்க்கார் பிரச்சாரம், நடுத்தர வர்க்க மக்களை போக்கஸ் பண்ணி பிரச்சாரம் பண்ணது, இது எதுவுமே வீணா போல. நாலாவது காரணம் சிபிஐ வளையத்துக்குள்ள ஆம் ஆத்மி சிக்கினது. மதுபான கொள்கை முறைகேட்டுல சம்பந்தப்பட்ட பண மோசடி வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்யப்பட்டாரு. ஆம் ஆத்மியில முக்கிய நிர்வாகிகள் பலரும் சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ள வந்தாங்க. எனவே சிபிஐ விசாரணை, arvind kejriwal கைது செய்யப்பட்டது, இது எல்லாமே ஆம் ஆத்மிக்கு எதிராக தான் பார்க்கப்பட்டதே தவிர சாதகமா பார்க்கப்படல. தேர்தல் பிரச்சாரத்துல arvind kejriwal மீது பாஜக நடத்தின ஒரு முக்கியமான தாக்குதல்னா மஹால். அரவிந்த் கெஜ்ரிவாலோட புதுப்பிக்கப்பட்ட முதலமைச்சர் இல்லத்திற்கான செலவு வருஷத்துக்கு வருஷம் கூடிக்கிட்டே போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொதுப்பணித்துறை தங்களோட பணியை முடித்த நேரத்தில் அதோட செலவு முப்பத்தி மூணு கோடியே அறுபத்தாறு லட்சம் அப்படிங்கறத பிரச்சாரத்துல சொன்ன பாஜக அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆடம்பர வாழ்க்கையை பத்தி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெல்லி மக்கள் அவரை எப்படி பார்த்தாங்களோ அதுக்கு நேர்மாறா அவருடைய வாழ்க்கை முறை இருக்கிறதா அவர் மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஐந்தாவது காரணம், அதுவும் முக்கியமான காரணம்னா ஆம் ஆத்மியும் காங்கிரசும் பிரிஞ்சு போனது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் ஒன்னா போட்டிக்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஹரியானா சட்டமன்ற தேர்தலுக்காக டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் பிரிஞ்சுதான் போட்டியிட்டது. ரெண்டு கட்சிகளுமே எழுபது தொகுதிகள்ல வேட்பாளர்களை களமிறக்கினாங்க. பாஜகவோட எதிர்ப்பு வாக்குகள் சதறி போயிடுச்சு. இது ஆம் ஆத்மிக்கு பெரிய சவாலா இருந்தது இந்த சட்டமன்ற தேர்தல்ல. எனவே இந்த சட்டமன்ற தேர்தல மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஆம் ஆத்மி மீது இருந்த கோபம், ஆம் ஆத்மிக்கு சரியா கூட்டணி அமையாதது, தங்களோட வாக்குறுதிகளை முழுமையா நிறைவேற்றாதது, துணைநிலை ஆளுநர் உடனான மோதல் போக்கு, சிபிஐ விசாரணையில ஆம் ஆத்மி சிக்கிக்கிட்டது, இப்படியான அடுத்தடுத்த நெருக்கடிகளால இந்த சட்டமன்ற தேர்தல்ல ஆம் ஆத்மியால பெருசா ஸ்கோர் பண்ண முடியல. எனவே ஆம் ஆத்மிக்கு எதெல்லாம் பலவீனமா இருக்குமோ அந்த இடங்கள்ல பாஜக ஸ்கோர் பண்ணி இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு டெல்லியில ஆட்சி அமைச்சிருக்காங்க. டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல மோடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். நான் நாடு முழுக்க சேவை செய்யறேன், ஆனா இந்த நாட்டோட தலைநகரான டெல்லியில என்னால சேவை செய்ய முடியல, நீங்க அதுக்கு அனுமதி கொடுக்கல. காங்கிரஸ்க்கும் ஆம் ஆத்மிக்கும் இருபத்தஞ்சு வருஷமா வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க, ஒரே ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க, தாமரைக்கு வாய்ப்பு கொடுங்க, உங்களோட குடும்ப தலைவனா நான் உங்களுக்கு சேவை செய்வேன் அப்படிங்கிற வாக்குறுதியை டெல்லி மக்களுக்கு மோடி கொடுத்திருந்தார். அவரோட அந்த கோரிக்கையை டெல்லி மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. டெல்லியில இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா பாஜக ஆட்சி அமைக்குது. arvind kejriwal இந்த சட்டமன்ற தேர்தலில் தோத்து போயிருக்காரு. இது குறித்தெல்லாம் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.